இன்றைக்கி நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் பார்த்தீங்கன்னா நான் வந்து Pachai Payaru Sadam தான் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே பார்த்தீங்கன்னா கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 ஸ்பூன் சீரகம். அடுத்ததாக ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், ஒரு 10 பல் பூண்டு, குட்டி குட்டியாக இருக்கிற பூண்டு அதையும் சேர்த்துருவோம். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா வெங்காயத்தோட அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறமா இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கிருச்சு. தக்காளியெல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக மஞ்சள் தூள். சாம்பார் தூளில் மஞ்சள் தூள் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா பரவாயில்ல. சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுருவோம். இப்போ இதில் தண்ணி சேர்ப்போம். இதில் ஒரு படி அரிசிக்கு 2 படி தண்ணி சேர்க்கணும். அதே கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு பச்சைப்பயிறு நைட்டே ஊற வச்சு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுமே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் எப்போயும் சாப்பாடு செய்கிற அரிசி தான் நான் சேர்த்துக்க போகிறேன். அந்த அரிசியும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம்னா தான் சாப்பாடு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து அதாவது lunch box recipe போடுறோம். ஆஃபீஸு, ஸ்கூலு, காலேஜு உங்களுக்குலாம் ஏற்ற போல் lunch box recipe போடுறோம். நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் டெய்லியும் டென்ஷன் இல்லாமல் சமைக்கலாம். அரிசி போட்டாச்சு. போட்டுட்டு கலந்து விட்டுடலாம். கலந்ததுக்கப்புறமா கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு ஒரு கொதி விட்டுருங்க. ஒரு கொதி விட்டதுக்கப்புறமா நமக்கு வந்து உப்பு தெரியும். ஏன்னா கல் உப்பு வந்து கொஞ்சம் கரையிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுமா, அதனால் கொதிச்சதுக்கப்புறமா உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுமே இந்த டைமில் நீங்கள் உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டீம் இறங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா மனம் சூப்பராக இருக்குது. அந்த சீரகம்லாம் போட்டு தாளிச்சோம் பார்த்தீங்களா, அதனால் ரொம்ப நல்லா இருக்குங்க பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக சோறும் வெந்திருக்கு. பச்சை பயிறு இருக்கிற அது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு. சோறு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கோ அந்த அளவுக்கு பயிரும் ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்குது. அருமையாக இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமாக லஞ்ச் பாக்ஸ் செஞ்சு கொடுக்குறப்போ நம்ம வீட்டில் இருக்க எல்லாருமே நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. இது கூட நமக்கு சைடிஷ் கூட எதுவுமே தேவையில்லை. அப்படியே கொடுத்து விட்டு இது கூட ஊறுகாய் மட்டும் எதுனா ஒரு ஊறுகாய் மட்டும் கொடுத்தோம். மாங்காய் ஊறுகாய், லெமன் ஊறுகாய், ஏதோ ஒரு ஊறுகாய் நம்ம வீட்டில் இருக்கிற ஊறுகாய் கொடுத்து விட்டாலே போதும். அவ்வளோ சூப்பராக சாப்பிடலாம். ஆறி போனாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.